The best of fashion now closer to you. Easy Buy now at Gerugambakkam.
Black Sheeps இசையும் தமிழும் சுபஸ்ரீ தணிகாச்சலம் ஒருங்கிணைப்பில் காலத்தை வென்ற கண்ணதாசன் பாடல்களை பற்றின ஓர் இசை கலந்துரையாடல் ஜூலை பதிமூன்று மாலை ஐந்து மணிக்கு. Book your tickets on Book My Show.
Black Sheep Value O T T இப்போது புத்தம் புது பொலிவுடன் நீங்கள் கேட்ட மாற்றங்களுடன்.
Black Sheep Value
O T T Tamil பசங்க கொடுக்கும்
கேரண்டி.
ஒரு படத்தை ஒரு பாட்டுக்குள்ள அடக்க முடியுமா?
Panchu Arunachalam சார் பண்ணியிருக்காரு. அது எப்போ பண்ணார் என்னங்கிறத சம்பவமாக நம்ம பின்னாடி பேசுவோம். இப்போ அந்த பாடலை கொடுக்கறதுக்காக இங்கே வரப்போறவர் அந்த சிங்கம் ஒன்று புறப்பட்டதே காஸ்டியூம்ல ஒருத்தர் இருந்தாரு, நம்மளுடைய சுட்டி அரவிந்தரன் அவர்கள்.
வந்து
ஸோ அவரை மேடைக்கு விட்டுறலாம்.
அடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசை கலைஞன் என் ஆசைகளா.
ஏன் இந்த சாங் இப்போ போட்டாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், உண்மையிலே இன்னைக்கு தான் அவருடைய அந்த ஆசை பலிக்குது.
விளக்க சொல்லு.
இவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு இசை கலைஞர், நிறைய வாத்தியங்கள் வாசிக்கக்கூடிய, ஒரு ஏழு இசைக்கருவிகள் வாசிக்கக்கூடிய இசைக்கலைஞர். இப்போ பண்ண போகிறத பஞ்சு சாரனுடைய லைஃப்பை வச்சு அவருக்காக அவருடைய கதையை சொல்கிற மாதிரி ஒரு பாட்டை அதை மாற்றிருக்கோம்.
எஸ், எனக்கு மாற்றி எழுதி கொடுத்துருக்காங்க, அதை நான் பாட முயற்சி.
எஸ், நம்மளுடைய டீமை சார்ந்த கிரியேட்டிவ் டைரக்டர் ராஜேஷ் அவர்கள், ரைட்டர், அவர் தான் எழுதியிருக்கார் லிரிக்ஸ். ஸோ அவருடைய லிரிக்ஸில் பஞ்சு சாரனுடைய லைஃப்பை அந்த பாட்டாக கேட்டோம்.
ஆ கதைகேளு கதைகேளு பஞ்சு சார் கதைகேளு, சினிமாவின் வரலாறு இவர் போல வேறாறு. கவியரசு ரத்தம் தானே பாடல் வரி பாரு, அவர் கதைய கேட்டு புட்டா மெய் சிலிர்க்கும் ஊரு. கவியரசு ரத்தம் தானே பாடல் வரி பாரு, அவர் கதைய கேட்டு புட்டா மெய் சிலிர்க்கும் ஊரு. கதகேளு கதகேளு பஞ்சு சார் கதகேளு, சினிமாவின் வரலாறு இவர் போல வேறாறு. சிறுகூடல் பட்டியில காரைக்குடி சிட்டியில தாய்மடியான் தொட்டியில தமிழ் போல் தவழ்ந்தார். பேனாவின் கைப்பிடித்து தேனான சொல் எடுத்து வானாகத்தான் உயர்ந்து கவியாய் நின்றார். பாடல்கள் வடித்து தேடல்கள் தொடர்ந்தார். பாமர இசையில் ஒரு விதி செய்தார். ஞானங்கள் தீர்ந்தே ஞானியை அடைந்தார். ஊனுடன் உயிர் போல் இணைந்தாரே. காலங்கள் இனிக்கும் கானங்கள் படைத்து சிறந்தாய் உயர்ந்தாய் வாழ்வில்.
நிலைத்து, வேர்வைகள் தருகின்ற உழைப்பினில் நிலைத்து, உணர்வுகள் மிளிர்கின்ற படைப்புகள் கொடுத்து, மேதைகள் உருவாக பாதைகள் போட்டாயே, பிறர் வாழ நீயும் தான் தாயாய் நின்றாயே. கதகளு கதகளு பஞ்சு சார் கதகளு, சினிமாவின் வரலாறு இவர் போல வேறாரு. மாசாக கதை கொடுக்க எஸ்பிஎம் படம் எடுக்க கொட்டாயில் விசில் பறக்க அடடா ஜோறு. சினிமாவில் நீ ஜெயித்து மீனம்மா கைப்பிடித்து பசித்தோர்க்கு உணவளித்த தலைவன் பாரு. திறமைகள் அனைத்தும் நீ கண்டு அறிந்தாய், திரையில் அவர் வர வழி செய்தாய். தொட்டவையெல்லாம் பொன்னாயாக வளர்ந்தே நின்றாய் விண்ணாக. ரசிகர்கள் மனதை வியக்கவும் வைத்து உணர்வுகளாலே வியர்க்கவும் வைத்து தலைமுறை தாண்டி உழைத்தே கலைத்தே கலைஞன் வணங்கும் திரை தொண்ட நானாய். எழுத்துலகில் உன்னாட்சி கலை உலகில் உன் மூச்சு மறையாத தமிழ் போல் நிலையாய் நின்றாய். கதகேளு கதகேளு பஞ்சு சார் கதகேளு, சினிமாவின் வரலாறு இவர் போல வேறாறு. கவியரசு ரத்தம் தானே பாடல் வரி பாரு, அவர் கதைய கேட்டு புட்டா மெய் சிலிர்க்கும் ஊரு. கவியரசு ரத்தம் தானே பாடல் வரி பாரு, அவர் கதைய கேட்டு புட்டா மெய் சிலிர்க்கும் ஊரு. கதகேளு கதகேளு பஞ்சு சார் கதகேளு, சினிமாவின் வரலாறு இவர் போல வேறாரு. Thank you, thank you, thank you, thank you.
அவரளவுக்கு நம்மளால் எழுத முடியாது, அவரை புகழணும்னா கூட. ஆனால் நம்மளால் முடிஞ்ச அளவு இந்த தலைமுறை அவரை வாழ்த்தி சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஸோ இப்போ இங்கே வந்து அப்படி கவி கொடுக்கறதுக்காக திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் வராரு.
இருக்கைகளை நிறைத்து இருக்கிற அவைக்கு என் வணக்கம். கொஞ்சம் கூச்சம், நிறைய எதிர்பார்ப்பு, இரண்டையும் சுமந்து கொண்டுதான் மேடை ஏறி இருக்கிறேன். ஏனென்றால் இந்த ராத்திரிதான் ஒரு கவியரங்க மேடையிலே என் கவிதை அரங்கேறும் முதல் ராத்திரி. முதல் ராத்திரி என்றாலே கூச்சமும் எதிர்பார்ப்பும் இருக்கத்தானே செய்யும். எப்பா எழுதினாலும் கேட்போர் எல்லோரும் எப்பப்பா எப்படியப்பா என வியக்கும் கவியப்பா கங்கை அமரன் அப்பா. ஒரு பெண் கருவுற்ற செய்தியை சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சி என எழுத உங்களுக்கு மட்டுமே வரும். நீங்கள் பண்ணைபுரம் கோடம்பாக்கத்துக்கு தந்த வரம். தங்களுக்கு என் தமிழ் வணக்கம்.
தமிழ் சினிமாவுக்கு தங்கக் கதைகள் தந்த Panchu Arunachalam அவர்களின் கதை கேட்க வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேரின் செவிக்கும் என் கவி வணக்கம். பஞ்சு என்கிற மூன்றெழுத்து தமிழ் சினிமாவில் பலரின் தலையெழுத்தை தங்க எழுத்தாக மாற்றியது. எழுத்தெனும் ஏணி வழி வானுயரும் நட்சத்திரமாய் ஏற்றியது. காரைக்குடியிலிருந்து சென்னை சிட்டியை கண்ணதாசனின் சொந்தம் வழி தொட்டவர். பின்னர் சொந்த உழைப்பில் கோடம்பாக்கத்தின் சினிமா கொட்டகைகளில் வெற்றி கொடி நட்டவர். கவியரசு கண்ணதாசனின் காலம் வென்ற கவிதைகளை அவரே சொல்ல சொல்ல எழுதும் பாக்கியம் பெற்றவர். கண்ணதாசனின் தமிழை எழுதி எழுதியே கவிதை வாக்கியம் கற்றவர். டைட்டில் கார்டில் கண்ணதாசன் பெயர் வரும்போதெல்லாம் உதவி என Panchu Arunachalam அவர்களின் பெயரும் வரும். அது அவர் கண்ணதாசனுக்கு மட்டும் செய்த உதவி அல்ல, கலைக்கும் செய்த உதவி. ராஜசபையில் கவி சக்கரவர்த்திகள் பாடல் பாடி பெறுவர் பரிசு. ஆனால் பஞ்சு எனும் கவி சக்கரவர்த்தி ஒரு ராஜாவையே தமிழ் சினிமாவுக்கு பரிசாய் தந்தார். ஆம், அன்னக்கிளியின் வழி தமிழ் சினிமா இசைக்கு இளையராஜா எனும் அதிர்ஷ்ட சீட்டை எடுத்து போட்டார். அந்த சீட்டின் வழி தமிழ் சினிமாவின் மியூசிக்கல் நோட்டே மாறியது புதுசா. அப்பதான் மொத்த இந்தியாவும் தமிழ் சினிமாவை திரும்பி பார்த்தது ரொம்ப பெருசா. தமிழ் சினிமாவின் பெருமை, தலைக்கணம் இல்லா தலைமை, பிரம்மாண்டமான எளிமை, வாக்கிலும் வாழ்க்கையிலும் உண்மை, அதுதான் பஞ்சு. சுருக்கமாய் சொல்வதென்றால் ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்கிறான் என்பது சூப்பர் ஸ்டார் பேசிய பஞ்சு. அருணாச்சலம் சொன்னதெல்லாம் சூப்பர் ஸ்டார் செஞ்சார். அத்தனை பெரிய ஜாம்பவான் தான் பஞ்சு. பஞ்சு சாரின் வார்த்தையும் வாழ்க்கையும் எப்படி எல்லாருக்கும் நல்லா இருக்குமோ அதுபோல பிளாக் ஷீப்பும் எல்லாருக்கும் நல்லா இருக்கும். நன்றி.